Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம அஜித்குமார் அவங்களுடைய நடிப்புல மகிழ் திருமேனி அவங்களுடைய இயக்கத்துல லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுடைய தயாரிப்புல ரொம்ப கஷ்டப்பட்டு விடாம முயற்சி எடுத்து அந்த படத்தை எப்படியாவது ஸ்க்ரீனில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி நாளெல்லாம் மாற்றி மாற்றி கால் ஷீட்டெல்லாம் மாற்றி அப்படி இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு இடையில விடாமுயற்சி அப்படிங்கிற படம் வந்து ஷூட்டிங் போய்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தை பற்றி எந்த அப்டேட்டும் வராமல் ரசிகர்கள்லாம் டென்ஷன் ஆனாங்க. அதில் வந்து பாண்டிச்சேரி ரசிகர்கள்லாம் எப்படிலாம் போஸ்ட் அடிச்சாங்க அப்படிங்கிறத நம்மளே உங்களுக்கு போன செய்திகள்லாம் தெரியப்படுத்திருக்கிறோம். இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அஜித்குமார் படத்தை பற்றி ஏதாவது அப்டேட் வரும், அவரை பற்றி ஏதாவது சுவாரஸ்யமான தகவல் கிடைக்கும் அப்படின்னு காத்திருந்த நம்ம ரசிகர்கள் இந்த கேப்பில் அஜித்குமாருடைய பையன் இருக்கிறாரு பாருங்க, அழகு பையன், அந்த ஆத்விக் அஜித்குமாருக்கு பிறந்தநாள் வந்துச்சு இப்போ சமீபத்தில். அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ஒவ்வொரு விதவிதமாக அந்த பிறந்தநாளை கொண்டாடுற விதமாக பல இடங்களில் போஸ்டர்கள், சூரொட்டிகள், அப்புறம் வ வலைத்தளங்களில் பதிவுகள் இப்படின்னு போட்டு வாழ்த்திட்டு இருந்த ரசிகர்கள் ஒரு பக்கம் இருக்க, திருச்சியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறமகிழ் அறக்கட்டளை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது முதியோர் இல்லத்துக்கு போய் உணவை வழங்கி அவங்க கூட இருந்து சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு இனிப்பும் கொடுத்துட்டு ஆத்விக் அஜித்குமார் வந்து நிறைய நாள் வாழணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனைகளையும் பண்ணிட்டு அவங்களுடைய அன்பை தெரியப்படுத்தினாங்களாம். இந்த விஷயம் எப்படியாவது நம்ம ஏகே காதுக்கு போயிடும், அவர்கிட்டேருந்து நமக்கு ஏதாவது ஒரு அழைப்பு வரும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாமலே போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவர் அஜித்குமார் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பதிவுகளில் நம்ம நிறைய செய்திகளில் நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கிறோம். இவரால் தான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், இவர் தான் எனக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுத்தாரு, இவர் தான் என் மருத்துவ செலவை பார்த்துக்கிட்டாரு, இவர் தான் என் படிப்பு செலவை பார்த்துக்கிட்டாருன்னு அவர் நீங்கள்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியுமே நிறைய பேர் வந்து தங்களை அறியாமல் எமோஷன்ஸில் வந்து சில பேட்டிகளில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட காலத்தில் நம்ம அஜித்குமார் ரசிகர்களும் பாருங்களேன், அவருக்கு இருக்கிற குணம் தாங்க அவரோட ரசிகர்களுக்கும் இருக்குது. அவங்க தலையோட பிறந்தநாளை கொண்டாடுவாங்க, அது வந்து இயற்கை, அது நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான், அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவருடைய பையனான ஆத்விக் அஜித்குமார் பிறந்தநாளை மனசில் வச்சுட்டு அவங்க எப்படி ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதாவது வயிறுக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண சேவை இல்லை. இன்னைக்கு பசியும் பட்னியுமா யாரும் இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து தங்களோட மனசில் அதை ஒரு கொள்கையாகவே வச்சுக்கிட்டு இந்த அன்னதானம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சேவைகள் பண்ணிட்டு வர நேரத்தில் ஆத்விக் அஜித்குமார் பிறந்தநாள் அன்னைக்கு இவங்க திருச்சியில் செஞ்ச சம்பவம் உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் தானங்க.